தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையானது தடையில்லாமல் பிரசங்கிக்கப்படும்படியாய், சுவிசேஷமானது எல்லா மாநிலங்களிலும் எல்லா நாடுகளிலும் தடையில்லாமல் பிரசங்கிக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு தடை உண்டு பண்ணுகிற சட்டங்கள் நம்மளுடைய தேசங்களிலே உண்டு. ஆதலால் இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் விலகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பவுல் அப்போஸ்தலன் எருசலேமிலே மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டது போல இன்றைக்கு ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தருடைய வார்த்தையானது பகிர்ந்து கொள்வதிலே எந்த ஒரு தடை இல்லாமல் இருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். தடைகளின் மத்தியிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிற மிஷினரிகளை தேவன் பலப்படுத்தும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு அவர்கள் சுதந்திரமாய் கர்த்தருடைய வார்த்தையை எல்லா இடங்களிலும் கொண்டு செல்கிறதுக்கான கிருபையை தேவன் அருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் விசேஷமாய் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையானது எல்லா ஜாதிகளிடத்திலும் எல்லா ஜனங்களிடத்திலும் ஆண்டவரே பிரசங்கிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே அப்பா, இந்த நாளை அதற்கு தடை பண்ணுகிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆம் ஆண்டவரே, தடையில்லாமல் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்பட ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தடைகளோடு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்கள், பல போராட்டங்களோடு ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறவர்களை கர்த்தர் இன்றைக்கு நீங்க அந்த தடைகளிலிருந்து நீர் விடுதலை ஆக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி. கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் எங்க இந்திய தேசத்துல ஆண்டவரே எல்லா இடங்களிலும் பிரசங்கிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தருடைய கிருபை உண்டாயிருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்படுகிறவர்கள் சபையில சேர்க்கப்பட்டது போல ஆண்டவரே அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை கர்த்தர் எங்க தேசத்துல நீர் அளவில்லாமல் ஊற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். மிஷினரிகளை கர்த்தர் பலப்படுத்துகிறீங்க, ஊழியர்களை பலப்படுத்துகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க சுவாமி. தடையில்லாமல் சுவிசேஷம் ஆண்டவரே பிரசங்கிக்கப்பட ஆண்டவரே சட்டங்கள் பிறப்பிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.